ஸ்ரீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு நெல், அவல் மற்றும் கல்கண்டு ஆகியவற்றினாலே ஆகுதி செய்து வணங்குதல். ஞானசம்பந்த நம்முடைய மணிவாசக பெருமானுடைய சிவபுராணத்தை சொல்லி வழிபாடு செய்தல். அது முதல்ல அவளை போட்டு சொல்லி அப்படியே போட்டு அது விட்டு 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 அது கொடு. ஏன்னா அது கண்ணா நீ போடுக்கல கொஞ்சம் நேரமா, அப்புறம் நீ கொஞ்ச நேரம் போடுக்கல, மாறி மாறி ரெண்டு பேரும் மாறி மாறி அதில் வேணுமா நீ அதில் போடணும். தொல்லை இரும்பரவி சூழும் தலை நீக்கி அலரறிந்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேதங்களுக்கு ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் போங்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, மாயை பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றகதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறங்கு எல்லை இலாதானே நின்பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி விழுங்கின்ற சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே
அஞ்ஞானம் தன்னை
அகல்விக்கும் நல்கறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுந்தே நாற்றத்தின் நெறியாய் நேராய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடே நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் உள்ளடுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலே மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலக்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி
நாயிற்கடையாய்
கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாலிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட நேராகி நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அத்தையுமாய் சோதியனே துண்ணியே ஓரா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தே நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொலியே ஆத்தின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தெளிவே என் சிந்தனையுள் உற்றான உண்ணா அமுதே உடையானே. வேற்று விகார விளக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா
அரணே ஓ என்றென்றே.
போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு வெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே. சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் மலரடிகள் மறையுடையாய்
போற்றி போற்றி. தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனையே பேசினல்லால் தாய் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடகலையாய் நெடுங்காலம் மேயவனே.
குறையுடைய மலை புரிந்த மன்னவன் தன்
மகளை
மகிழ்ந்தாய்.
அலை புரிந்த கங்கை தங்கும் அவள் சடை ஆரூரா கலை புரிந்த பணிமகிழ்வாய்
தலைவரில் தாய் விளக்கு நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்காலம் மேயவனே. நீடவல்ல வாசடையான்
மேய நெடுங்காலத்தை சேடர் வாழும் மாமருகே சிரபூர கோணலத்தாள் நாடவல்ல பனுவன் மாலை
ஞான சம்பந்தன்
சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் கரையுமே.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீடை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த கதனால் ஞாயிறு புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல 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 அடியாருக்கு மிகவே.
திங்கள் செவ்வாய் புதன்